வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி வரகு அரிசியின் பயன்களை பார்ப்போம். வரகு அரிசி ஒரு சிறுதானிய வகையாகும். வரகு அரிசியை உட்கொள்ளும் போதும் அது ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது நீரிழிவு நோயாளிகளுக்கு. நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு மாவுச்சத்து குறைந்து நல்ல நார்ச்சத்தை அதிகரிக்கின்றது. இதனால் மூட்டு வலிகள்லாம் குறைகிறது. மூட்டு வலி, வீக்கம், எலும்புகளில் வலி, தேய்மானங்கள், பற்களில் எனாமல்கள்லாம் வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. மேலும் இது மலச்சிக்கலை நீங்கி உடல் பருமனையும் குறைக்கின்றது. மேலும் கண் நோய்களுக்கு ரொம்ப நல்லா இதாக இருக்குது. அதனால் கண் புரை, கண் வீக்கம் இவற்றையிலையும் குறைத்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியும் தருகிறது. உடலுக்கு சூட்டெல்லாம் குறைச்சி அப்புறம் கல்லீரல் செயல்பாடுகளை வந்து நச்சுக்களையெல்லாம் போக்கி நல்லா வச்சுருக்கு. மாதவிடாய் கோளாறுகள், அதாவது வலிகள், மாதவிடாய்கள் வந்து கோளாறுகள், ஹார்மோன்களையும் சரி பண்ணுகிறது. இதில் பசையம் சகிப்புத்தன்மை இல்லாதவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தானியமாக இருக்கிறது. மேலும் இது வந்து வரகு வந்து மூளை செல்களின் பணிகளை வந்து சுறுசுறுப்பாக செய்யப்படுகிறது. தசைகள், எலும்பு மஜ்ஜைகள் அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதில் அமிலோ அமிலங்கள் வந்து எல்லாம் 12 இருப்பதால் இதில் எல்லாம் ஒரு ஒரு சத்து நிறைந்ததாக எல்லாம் இருக்குது. மேலும் இது புரதம் வந்து தானியங்கள் இந்த பருப்போட எடுத்து சேர்த்து எடுக்கும்போது இது ஒரு முழுமையான உணவாக இருக்குது, எல்லா சத்துக்களும் சேர்ந்தது. மேலும் இது காரத்தன்மையாக இருப்பதால் எளிதில் வந்து செரிமானமாகும். வரகில் இருக்கும் புரதம் வந்து நல்ல புரதம், உயிர் சத்து நிறைந்தது. குழந்தைகளுக்கு வந்து 6 மாதத்துலேருந்து வரகு கஞ்சி கொடுக்கும்போது அவங்க வந்து நல்லா ஊட்டச்சத்தோட வலிமையாக வளருவாங்க. குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கிறது. இதில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் உண்டு. நயாசின் சத்தானது அதிகமாக அந்த கொழுப்பு சேருவதெல்லாம் தடுக்கும். இரத்த குழாய்களை வந்து விரிந்தி சுருங்கும் தன்மை வந்து அதிகமாக அந்த நயாசினிக்கு உண்டு. மெக்னீசியம் வந்து இதில் அழிக்கிறது. இரத்த குழாய் சீராக விரிந்து நல்லா ஒரு இரத்த ஓட்டத்துக்கு அளிக்கிறது. ரத்தம் வந்து அழுத்தம்லாம் இதில் குறைவாகும். இந்த அமிலோ அமிலங்கள் வந்து புற்றுநோயை வந்து ஆபாயத்தெல்லாம் குறைக்குது. பெண்கள் மாதவிடா காலங்களில், இந்த மெனப்பாஸ் காலங்களில் மூட்டு வலி அந்த இதுக்கெல்லாம் வலிகளில் வந்து அவதிப்படுபவர்கள் வந்து இதை சாப்பிட்டா ரொம்ப நன்மை புரியும். மேலும் வரகு அரிசி புரதம் ஒரு நல்ல புரதம். அதனால் சிறுநீரகத்தை நச்சுக்கள்லாம் சேராமல் சிறுநீரகத்தை வந்து நல்லா காக்குது. அதனால் இந்த வரகரிசியை நம்ம வாரம் 3 நாள் சேர்த்து நல்லா நன்மை உடையும். நல்ல நரம்புகள்லாம் நல்லா பிரச்சனைகள்லாம் நீக்கும். சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.